Hi friends hi friends welcome back to Magesh Premavathi channel. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய பிரெக்னன்சி ஜேர்னி தான் பார்க்க போறோம். கொஞ்சம் கருத்தாவே பேசினா யாருக்குமே என்னுடைய வீடியோ பிடிக்காதுல்ல, அதனாலதான். எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் மந்த்ல இருந்து ஃபிஃப்த் மந்த் வரைக்கும் எனக்கு வாமிட்டிங் சென்சேஷன் வந்து ரொம்ப அதிகமாவே இருந்தது. என்னால எழுந்துக்க முடியல. எனக்கு தேர்ட் மந்த்ல போயிட்டு எனக்கு ட்ரிப்ஸ் ஏத்திட்டு வந்தோம். அது ஃபிஃப்த் மந்த் வரைக்கும் என்னால எதுவுமே முடியல. எழுந்தாலும் கேரா வரும், எது சாப்பிட்டாலும் வாமிட் வாமிட் பண்ணிட்டே இருப்பேன். அப்புறம் வந்து சிக்ஸ் மந்த்து செவன் மந்த்து எல்லாம் போச்சு, ஃபினிஷ்ட் ஆயிடுச்சு. லாஸ்ட் வந்து டெலிவரி. டெலிவரி அப்போ என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, நான் எங்க அம்மா வீட்டுலதான் இருந்தேன். அப்போ வந்து கரெக்டா டெலிவரி ஆகிறதுக்கு ஒன் வீக் இருக்கும். அந்த ஒன் வீக் அப்போ வந்து எனக்கு வந்து அடிக்கடிக்கு யூரின் வந்துட்டே இருந்துச்சு. சரி, யூரின் வந்துட்டே இருந்து நைட் டைம்ல கூட எனக்கு யூரின் வந்து அதிகமாவே வந்துட்டே இருந்துச்சு. அப்புறம் வந்து கொஞ்சம் லைட்டா வலி வந்துச்சு. டெலிவரி ஆக வந்து ரெண்டு நாள் இருக்குன்னா, அதுக்கு டெலிவரி டேட் ரெண்டு நாள் இருக்குன்னா அதுக்கு வந்து முந்தின நாள் முந்தின நாள் நாள் இல்லாம அதுக்கு முந்தின நாள் வந்து எனக்கு ரொம்ப வந்து பெயினா இருந்தது. அப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா, எங்க பெரியம்மா வந்து முருங்கைக்கீரை வந்து சாறு கொடுத்தாங்க, குடிச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப குடுக்கும் போது என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, வலி வந்துச்சு அதிகமா வந்து கொஞ்சம் நார்மல் ஆயிடுச்சு. அப்போ அதிகமா ஆனோம் வந்து நார்மல் ஆனோடனே சூட்டு வலி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விட்டுட்டாங்க. சரி, சூட்டு வலி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க. போயிட்டதுக்கு அப்புறம் எனக்கு வலி வர ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் எங்க அம்மா கிட்ட சொன்னேன்னா, எங்க அம்மா என்ன நினைச்சாங்க, சரி உன் பொண்ணுக்கு வலிதான் டெலிவரி ஆக போகுது, டேட் ஒன்னா ரெண்டு நாள் தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போக ரெடி பண்ணிட்டாங்க. நானுமே ரெடி பண்ணிட்டு ட்ரெயின்ல தான் போறோம். ட்ரெயின்ல போறோம். பாதி ஸ்டேஷனுக்கு முன்னாடியே வந்து இது மாதிரி வலி வந்துச்சு. ரொம்ப அதிகமா வலி வந்த உடனே எனக்கு ட்ரெயினை நிப்பாட்டு, நான் இறங்கணும் கீழே அப்படின்னு சொல்லிட்டு எங்க பெரியம்மா வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டேன். எங்க அம்மாவுக்கு வந்து அப்போ வந்து ஆக்சிடென்ட் ஆகி கை கால் உடஞ்சிருந்து அவங்களால என் கூட இருக்க முடியல. அப்ப வந்து எங்க பெரியம்மா தான் என் கூட இருந்தாங்க. இப்ப வந்து ட்ரெயினை நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு என் பெரியம்மாவை டார்ச்சர் பண்ணியிருந்தா, அப்போ வந்து என் பெரியம்மா வலியில என்ன பண்ணாங்க, பக்கோட்டா சாப்பிடுறியாமா அப்படின்னு கேட்டாங்களா. நானே வலியில இருக்கேன், வெறுப்பேத்தாத அப்படின்னு சொல்லிட்டு என் பெரியம்மாவை ஒரு மாதிரி திட்டிட்டேன். எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருந்தாலும் அந்த வலியில வந்து அவங்க அப்படி கேட்டோடனே எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல.
என்ன பண்ணேன், சரி அதுக்கப்புறமேட்டு அழுது அப்புறம் கொஞ்சம் வலி சரியாயிடுச்சு. எனக்கு வந்து பேபி வந்து கிளப்டு ஃபுட்டு, அதனால வந்து எக்மோர் ஹாஸ்பிட்டல்ல தான் நீங்க டெலிவரி பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டாங்க. எங்க அம்மா ஊர் வந்து கும்மிடிப்பூண்டி, கும்மிடிப்பூண்டில இருந்து எக்மோர் ரீச் ஆகிறதுக்குள்ளே எனக்கு வந்து வலி விட்டு விட்டு வந்துட்டு இருந்தது. அப்புறம் டாக்டர் கிட்ட போய் செக் பண்ணோம். இது மாதிரி எனக்கு வந்து டெலிவரி டேட் வந்து நாளான்னைக்கு எனக்கு வலி வந்தது அப்படின்னு சொன்னா டாக்டர் வந்து நம்பல. அப்புறம் டாக்டர் வந்து செக்அப் பண்ணி பார்த்தாங்க. செக்அப் பண்ணி பார்த்ததுல வந்து வேணாம், நீ வீட்டுக்கு போயிட்டு வலி வரும்போது வா அப்படின்னு சொன்னாங்களா. சொன்னப்போ என்னாச்சு, எங்களால அவ்வளவு தூரம் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு டாக்டரை போய் பார்த்தோம். பார்த்தப்ப அந்த டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, உனக்கு வலி இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து வலி இருக்கா உனக்கு அப்படின்னு கேட்டாங்க. அப்போ வந்து நான் சொன்னேன், எனக்கு வலி இருந்துட்டு தான் இருக்கு, விட்டு விட்டு வருது அப்படின்னு சொன்னேன். அவங்க வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்க. பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, அட்மிஷன் போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாக்டர் கிட்ட சொன்ன உடனே அட்மிஷன் போட்டாங்க எனக்கு. அந்த அட்மிஷன் வந்து வாங்கிட்டு உள்ள போய் அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி தரத்துக்கு வந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து மார்னிங் நைன் ஓ கிளாக் அந்த ஹாஸ்பிட்டல் ரீச் ஆகி அட்மிஷன் சீட்டு உள்ள வந்து அந்த கே ஷீட் ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, அந்த கே ஷீட்டை வந்து ஃபில்அப் பண்றதுக்கு செவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு நைட்டு. அதுக்கப்புறம் நானும் எங்க பெரியம்மா தான் இருந்தோம். வார்டுக்கு போகும்போது கரெக்டா ஒரு எயிட் ஓ கிளாக் ஆயிடுச்சு. வார்டுக்கு போயிட்டு வார்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வார்டுக்கு போய் கொஞ்ச நேரம் கழிச்சு என் பெரியம்மா என்ன பண்ணாங்க, டிஃபன் சாப்பிட வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, சாப்பிட டிஃபன் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு என் பெரியம்மா போயிட்டாங்க. அதுக்குள்ளே ஒரு அங்க வேலை செய்யற வந்து ஒரு ஒர்க்கர்ஸ் வந்து வாங்கம்மா டாக்டர் கொடுத்தாங்க கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க கிளீன் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, அந்த கிளீனிங் லேடி வந்து கூப்பிட்டாங்க, டாக்டர் கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன் பிப்டி போல வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு உங்களுக்கு கிளீன் பண்ணி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளீன் பண்ணி விட்டாங்க. விட்டுட்டு ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ணோடனே டாக்டர் வந்தாங்க, செக்அப் பண்ணி பார்த்தாங்க. பார்த்த உடனே உனக்கு செர்விக்ஸ் நல்லா ஓப்பன் ஆயிடுச்சு, நீ நடந்துட்டே இரு, வாக் பண்ணிட்டே இரு, உனக்கு வந்து செர்விக்ஸ் அதிகமா ஓப்பன் ஆகும். இப்போ வந்து டூ சென்டி வாக் பண்ணிட்டே இரு, உனக்கு செர்விக்ஸ் வந்து டூ சென்டிமீட்டர் தான் ஓப்பன் ஆயிருக்கு, இன்னும் வந்து அதிகமா ஓப்பன் ஆகணும், நீ வாக் பண்ணிட்டே இரு அப்படின்னு சொன்னாங்க. நிறைய வலி, அதிகமா வலி, உன்னால தாங்க முடியாத வலி வந்துச்சுன்னா அப்போ வந்து என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. நானுமே என்ன பண்ணேன், வார்டுக்கு போயிட்டு எனக்கு வந்து நார்மல் டெலிவரி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரை பண்ணி நடந்துட்டே இருந்தேன், எப்படியாச்சும் நார்மல் டெலிவரி ஆயிடணும்ப்பா. அப்ப வந்து எங்க அம்மா கால் உடைஞ்சு போயிருந்துல, அதனால வந்து எப்படியாச்சும் நார்மல் டெலிவரி பண்ணிடணும் அப்படின்னு ரொம்ப ட்ரை பண்ணி நடக்கிறேன், என் இஷ்டத்துக்கு நடக்கிறேன். நடக்கலாம் நல்லா வலி, நடக்கிறேன் வலி.
அப்புறம் வந்து என் பெரியம்மா டிஃபன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நானுமே அவங்க கூட போய் உக்காந்து டிஃபன் சாப்பிடலான்னு உக்காஞ்சேன். இந்த நடந்த இதுல வந்து எனக்கு வேர்வை வந்துடுச்சு போல இருக்கு. வேர்வை வந்த உடனே நான் என்ன சொன்னேன் என் பெரியம்மா கிட்ட, பெரியம்மா இது மாதிரி ஈரமா இருக்கு பெரியம்மா அப்படின்னு சொன்னேன். சொன்ன உடனே என் பெரியம்மா வந்து ஐயோ பனிக்கூடம் தான் உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு என் பெரியம்மா போயிட்டு டாக்டர் கூப்பிட்டாங்க. டாக்டர் பிரேமாவதிக்கு பனிக்கூடம் உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே ஏமா கத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க கிளீனிங் லேடி வந்து வாங்க அந்த வீல் சேர்ல உட்கார வச்சாங்க. உட்கார வச்சு கூப்பிட்டு போயிட்டாங்க லேபர் வார்டுக்கு. லேபர் வார்டுக்கு நான் சாப்பிடாம கூட லேபர் வார்டுக்கு போயிட்டேன். இன்க்ளூடிங் நான் தண்ணி கூட குடிக்கல அந்த இடத்துல. அப்படி ஒரு பெயின் எனக்கு. அப்புறம் டாக்டர் உள்ள கூப்பிட்டு போறாங்க, அந்த பெட்ல போய் படுக்க வைக்கிறாங்க, திருப்பி விட்டு வந்து விடுறாங்க. அப்புறம் வந்து ட்ரிப்ஸ் ஏத்துனாங்க. ட்ரிப்ஸ் ஏத்தும் போதெல்லாம் எனக்கு ஒரே யூரினா வந்துட்டு இருந்தது. அப்ப யூரின் போகும்போது பிளட்டுமே வந்துடுச்சு எனக்கு. பிளட் வந்த பிறகு என் பெரியம்மா என்ன சொல்றேன் போயிட்டு பிளட்டை பார்த்தோன்னே எங்க பெரியம்மா கிட்ட போயிட்டு சொல்றேன், இந்த மாதிரி பேடு வாங்கிட்டு வாங்க பெரியம்மா அப்படின்னு சொல்றேன். அப்ப வந்து டாக்டர் கிட்டமே சொல்றேன், இது மாதிரி பிளட் வந்துடுச்சு எனக்கு அப்படின்னு சொல்லும் போது டாக்டர் என்ன சொன்னாங்க, அது வரதான் செய்யும் அப்படின்னு சொன்னாங்க. என் பெரியம்மா வந்து பேடெல்லாம் வாங்கிட்டு வர தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொல்லும் போது நானுமே வந்து இருந்துட்டேன். அப்ப வந்து அந்த லேபர் வார்டுல யாருமே அலோவ் பண்ணல, எல்லாருமே வலியில இருக்கிறாங்க. நாங்க ஒரு குரூப்பிசம் பண்ணிட்டோம் அந்த இடத்துல வந்து ஒரு நாலு பேர் நாங்க வந்து அப்பதான் வலி வந்திருக்கு. ஒரு ஒருத்தவங்களும் விட்டு விட்டு வலி வந்துட்டே இருக்கு. எனக்கு வந்து நான் ஸ்டாப்பா வலி வந்துட்டே இருந்துச்சு. ஒரு ஒருத்தவங்களுக்கும் விட்டு விட்டு வந்துட்டு இருந்ததா. நான் வந்து என் பக்கத்துல இருக்கிற அக்காவுக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டுறேன், அக்கா பொறக்கும் கவலைப்படாதீங்க அக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அக்கா வந்து வேற ஒருத்தவங்களுக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்கோம். ஒரு ஒருத்தவங்களுக்கு வலி வரும்போது ஒரு டுவெல் ஓ கிளாக் வந்துடுச்சு. டுவெல் ஓ கிளாக் வந்தோடனே எனக்கு ட்ரிப்ஸ் ஏத்துனாங்க. திருப்பியுமே திருப்பியும் ட்ரிப்ஸ் ஏத்தி பெட்டுக்கு கூப்பிட்டு போனாங்க. இந்த மாதிரி டெலிவரி பாக்குறதுக்கு உள்ள ஒரு ஏரியா இருந்துச்சு. அப்ப வந்து நான் யூரின் வருது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்போ வந்து போமா அப்படின்னு சொன்னாங்க. சரி நம்ம போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாத்ரூம் போய் ரீச் பண்ற எனக்கு ஐயோ சொல்ல முடியல, அப்படி ஒரு கொமட்டல் எனக்கு. அந்த நஞ்சு கொடி அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் அங்கதான் போட்டு வச்சிருந்தாங்க. பார்த்துட்டு எனக்கு வாமிட்னா வாமிட்டு. போகும்போதே கிளீனிங் லேடி வந்து என்ன சொல்லிட்டாங்க, இது மாதிரி பாத்ரூம்ல போயிடலாம், நீ பாத்ரூம் போகக்கூடாது, இங்க வெளியே இருந்து போயிட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு. பாத்ரூம் போயிட்டு வந்து படுத்துட்டு இருக்கேன் வலியில.
அவங்க வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து எனக்கு ஆப்போசிட்ல வந்து ஒருத்தவங்களுக்கு ட்வின்ஸ் பேபி டெலிவரி பாக்குறாங்க. டாக்டர் எல்லாம் புஷ் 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 புஷ்ன்னு கத்துறாங்க. அந்த அக்காவுமே சக்சஸ்ஃபுல்லா வந்து ரெண்டு பேபியுமே வந்து நார்மல் டெலிவரி பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு அந்த நேரத்திலேயே வந்து ஒரு மயக்க மருந்து கூட போடல அவங்களுக்கு. போடாம மயக்க மருந்து போடாமலே அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு டாக்டர் பேச்சு கொடுத்துட்டே ஸ்டிச்சிங் போட்டுட்டே இருக்காங்க. வலிக்குதா இல்லையான்னு கூட தெரியல. அந்த அக்கா வந்து எப்பா குழந்தைய பெத்து எடுத்துட்டோம் எப்படியோ ஒரு வழியா அப்படின்னு சாதனை படைச்ச மாதிரி அந்த அக்கா வந்து ஒரு மயக்கத்துல தூங்கிட்டு இருக்காங்க போல இருக்கு. டாக்டர் வந்து பேச்சு கொடுத்துட்டே வந்து ஸ்டிச்சிங் போட்டுட்டு இருந்தாங்க. பார்த்து பயந்துட்டேன். பயந்துட்டு அப்புறம் வந்து என் கூட இருந்த அக்காவுக்கு வந்து அன்னைக்கு நைட் ஆனதும் தெரியல, எனக்கு பொழுது விடிஞ்சதுன்னு தெரியல. மார்னிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் வலியிலேயே இருந்தேன். டாக்டர் வந்து ரொம்ப வலி வந்து குழந்தை வந்து உனக்கு வெளியே வந்த பிறகு என்னை கூப்பிட்டு நாங்க வரோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்புறம் டைம் எத்தனை அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறேன். பார்த்தா வந்து டைம் கரெக்டா ஒரு ஃபோர் ஓ கிளாக். என்னது விடிஞ்சிருச்சா அப்படின்னு ஒரே ஆச்சரியமா போச்சு எனக்கு. என்னடா இது வலியில என்ன பண்றதுன்னு கூட தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஆச்சரியமா ஆயிடுச்சா. அதுக்கப்புறம் வந்து கரெக்டா ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் வந்து எல்லாருமே வெளியே விட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னையும் எழுந்து வெளியே போக சொல்லிட்டாங்க. எனக்கு தான் பேபி போறதுல அதனால வந்து ஆனா வலியில தான் இருக்கேன் நானு. எழுந்து வெளியே போக சொன்னோடனே நானுமே வெளியே போயிட்டேன். என் பெரியம்மா அப்பதான் உள்ள வராங்க. வந்து வேற டீயும் பட்டர் பிஸ்கெட்டும் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. நான் டீ குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பிஸ்கெட் தான் சாப்பிட்டேன். எனக்கு வேணாம் வலியில எனக்கு வேணாம் சொல்றேன் நானு. அப்புறம் வேணாம்னு சொல்லிட்டு வழியில வந்து எங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னா, கோவிந்தா கோ அம்மா அம்மான்னு கத்தக்கூடாது, அப்பதான் குழந்தை வெளியே வராது. நீ வந்து என்னன்னு சொன்னா எதனா உனக்கு பிடிச்ச சாமி பேர் சொல்லுனா, நான் வந்து கோவிந்தா கோவிந்தா கத்துறேன். அப்புறம் என் பெருமால அப்படிலாம் கத்தக்கூடாது வாயில அடி அப்படின்னு சொல்லிட்டு என் பெருமா சொன்னாங்க. கரெக்டா வந்து டாக்டர் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்ஸ் ரவுண்ட்ஸ் வருவாங்க போல இருக்கு அந்த டாக்டரு, பெரிய டாக்டரு. ரவுண்ட்ஸ் வரும்போது நான் இது மாதிரி என் பெருமா கிட்ட பேசிட்டு என் பெருமா வந்து என்னை ரெண்டு வாட்டி நடக்க வச்சு கூப்பிட்டு வந்து விட்டாங்க. விட்டுதான் எனக்கு வந்து வாட்டர் பிரேக் ஆயிடுச்சு. பிரேக் ஆன உடனே அவள்தான் குழந்தை பிறந்துரும் அப்படின்னு என் பெருமா சொல்லிட்டாங்க. எனக்கு ஒரே சந்தோஷமா ஆயிடுச்சு. நாங்க திங்கட்கிழமை போய் ஹாஸ்பிட்டல்ல அட்மிஷன் ஆகிறோம். புதன்கிழமை ஆஹ் பாப்பா பிறக்கும்னு சொன்னாங்க. ஆனா வந்து எனக்கு செவ்வாய்க்கிழமையே வலி வந்து செவ்வாய்க்கிழமையே வாட்டர் பிரேக் ஆயிடுச்சு. பிரேக் ஆயிட்டு சிக்ஸ் ஓ கிளாக் பிரேக் ஆயிடுச்சு எனக்கு வாட்டர் பிரேக். அப்புறம் வந்து டாக்டர் வந்து ஒரு டேப்லெட் ஒண்ணு கொடுத்தாங்க. கொஞ்சமா தான் கொடுத்தாங்க. நாக்கு கடியில வச்சுக்குமா அப்படின்னு சொன்னாங்க. நானுமே நாக்கு கடியில வச்சுட்டு அப்புறமா அந்த மாத்திரை எல்லாம் கரைஞ்சிருச்சு. எனக்கு வலி ஒண்ணுமே அதிகமாயிட்டுதான் இருக்கே தவிர குறையவே இல்லை. அப்புறம் ஃபுல்லா நனைஞ்சிருச்சு பாவாடை. ஃபுல்லா நனைஞ்ச உடனே என்ன பண்ணாங்க, பாவாடை எல்லாம் அங்க கிளீனிங் லேடிய கூப்பிட்டு கிளீன் பண்ணிட்டு அப்பயுமே அந்த வலியிலுமே வந்து செக் பண்ணி பாக்குறாங்க. அப்போ வந்து ஒரு ஜென்ஸ் டாக்டர், அப்பதான் வந்து ஜென்ஸ் வந்து ட்ரீட்மெண்ட் பார்ப்பாங்க அப்படின்னு எனக்கு தெரியும். ஜென்ஸ் ஜென்ஸ் வந்து அப்படியே செக் பண்றாங்க. அவர் அப்படியே பார்த்துட்டே இருக்கிறாரு. என்னடா இவரு வச்சுக்கானு வாங்காம பார்த்துட்டே இருக்காரு, அப்படி கூட அசையாம அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரே கூச்சமா போச்சு. அப்புறம் வந்து மணி ஏழாச்சு, எட்டாச்சு, ஒன்பதாச்சு, பத்தாச்சு, பதினொன்னு, பன்னெண்டாச்சு. வேற ஒரு ரூமுக்கு கூப்பிட்டு போறாங்க. வெயிட்டிங் ஹால்ல போயிட்டு என்ன வைக்கிறாங்க. அப்பயுமே வலி அதிகமாயி கத்திட்டு இருக்கேன். டாக்டர் வந்து எத்தனாவது குழந்தைம்மா அப்படின்னு கேட்கும் போது நான் சொல்றேன் ஃபர்ஸ்ட் குழந்தை தான் எனக்கு அப்படின்னு சொல்லும் போது, ஒரு ஃபர்ஸ்ட் பாப்பாக்குனா இது மாதிரி தான் ஃபீல் பண்ணுவாங்க, செகண்ட் பாப்பாக்கு தெரியும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு வந்தாங்க. இது மாதிரி வந்து அப்பதான் சீஃப் டாக்டர் வந்தாங்க. வந்து செக் பண்ணி பார்த்துட்டு, இது மாதிரி குழந்தைக்கு மூச்சு திணறுது, நீங்க வந்து இம்மிடியட்டா ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமா கையெழுத்தெல்லாம் வாங்கி என்ன பன்னெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு வந்து ஆப்ரேஷன் தியேட்டர் உள்ள கூப்பிட்டு போனாங்க. கரெக்டா வந்து ஒரு மணிக்கெல்லாம் குழந்தை பிறந்துடுச்சு. அந்த வலியில நான் என்ன பண்றேன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு வலிக்குது வலிக்குது வலிக்குதுன்னு ஆப்ரேஷன் தியேட்டர்ல கத்திட்டே போறேன் நானு. எங்க அப்பா வந்து என்னமாச்சு அப்படின்னு கேக்குறாரு. வலிக்குதுன்னு கத்தின்னு இருக்கிறேன், என்னமா ஆச்சு அப்படின்னு கேக்குறேன்னு எங்க அப்பாவை நான் மனசுள்ளே திட்டிட்டு போறேன். போன உடனே ஒரு ஊசி ஒண்ணு போட்டாங்க ஆப்ரேஷன் தியேட்டர்ல. ஊசி போட்ட உடனே கரெக்டா வந்து படுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஊசி எனக்கு போட்டாங்க. நானுமே டக்குன்னு படுத்துட்டேன். படுத்ததுதான் எனக்கு தெரியும் அது வந்து என்ன ஊசின்னு தெரியல. அப்புறம் இந்த சுவாசிக்கிற ஆக்சிஜன் மாஸ்க் வச்சாங்க. அதுலதான் மயக்க மருந்து அந்த மாதிரி தூக்கம் வர்றதுக்கு வந்து வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நான் அப்படிதான் கேள்விப்பட்டிருக்கேன். வச்சதே தெரியும், குழந்தை பிறந்ததும் தெரியாது. நான் நல்லா தூங்கிட்டு இருக்கேன். கடைசியில வந்து என்னை ஆப்ரேஷன் தியேட்டர்ல இருந்து நாலு மணிக்கு கூப்பிட்டு வந்தாங்கன்னு நினைக்கிறேன். நாலு மணிக்கு கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி குழந்தைய காட்டாங்க. அம்மா குழந்தைக்கு பால் குடுமா, குழந்தை பாருமா எப்படிமா இருக்கு பாருமா அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய காமிச்சாங்க. காமிச்ச உடனே நான் பார்த்தேன், என்ன குழந்தை அப்படின்னு கேட்டேன்னா பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
பொண்ணுன்னு சொன்னோடனே எனக்கு வந்து நாங்க வந்து ரெண்டு பேரும் பொண்ணா எங்க அம்மாக்கு. இப்ப எனக்கும் பொண்ணு பிறந்திருக்குன்னு சொன்னோடனே எனக்கு வந்து ஒரே கஷ்டமா போயிடுச்சு. எனக்கு குழந்தை பொன் குழந்தை பிறந்தது எனக்கு சந்தோஷம்தான். ஆனா வந்து எங்க அம்மாக்கு நான் வந்து ஒரு பேரனை பெத்து கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கஷ்டமா போச்சு. என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை பார்க்கும்போது அழகா இருந்தது. பால் கொடுத்தேன். அப்புறம் கிளப்டு புட்டுக்கு வந்து கட்டு போட்டோம். கட்டு போட்டு வந்து மூணு நாள் ட்ரிப்ஸ் ஏறிட்டு இருந்தது. மூணாவது நாள் நடக்க சொன்னாங்க. நல்லா நடந்தேன். அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. அவ்வளவுதான் என்னுடைய வந்து பிரெக்னன்சி ஜேர்னி இப்படிதான் முடிஞ்சது. உங்களுக்கும் இந்த மாதிரி அனுபவம் இருந்தா மறக்காம நம்ம வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல மீட் பண்ணலாம். பாய்.